எங்களுக்கு வந்து என்னன்னா அவர் அடித்து கொல்லப்பட்டார், வனத்துறையால் அடித்து கொல்லப்பட்டாருங்க எங்களுக்கு சந்தேகம்ங்க.
இவ்வளவு அவசரம் ஏன் காட்டுறீங்க?
சார் சார் எஃப்ஐஆர் போட்டுக்கலாம் சார். கோர்ட்ல இருந்து இல்ல கோர்ட்ல இருந்து கொடுத்து விட்டாங்களா சார், இல்ல வக்கீல் கொடுத்து விட்டாங்களா சார்?
எதுக்கு
இவர் வந்துட்டு போனது கோர்ட்டுக்கு வக்கீல் கையெழுத்து போட வந்திருக்காருங்க சார்.
புலிகள் தினம் கொண்டாடுற அன்னைக்கு இது இல்லைன்னு சொல்றவங்க எப்படி நாளைக்கு விசாரிப்பீங்க?
இவரு
நீங்க நியாயமான அதிகாரியா இருக்கிறதுக்கே வழி இல்லை. இல்லைன்னு சொல்லும் போது என்ன சார்
திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே தமிழக கேரள எல்லையில் உள்ள சின்னார் சோதனைச் சாவடியில் கேரள மாநில வனத்துறையினர் வாகன சோதனை நடத்தினர். சோதனையின் போது சிறுத்தை பல் வைத்திருந்த மாரிமுத்து என்பவரை மடக்கி பிடித்தனர். மேல்குருமலை செட்டில்மெண்ட் பகுதியைச் சேர்ந்த மாரிமுத்துவை கேரள வனத்துறையினர் தமிழக வனத்துறையிடம் ஒப்படைத்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அவரை உடுமலை வனச்சரக அலுவலகத்திற்கு அழைத்து வந்த வனத்துறையினர் அவரை விசாரித்தனர். இந்த நிலையில் அதிகாலை வனச்சரக அலுவலகத்தில் உள்ள ஓய்வு அறையில் இருக்கும் கழிவறைக்கு மாரிமுத்து சென்ற நிலையில் நீண்ட நேரமாக வெளியே வரவில்லை என்றும் தூக்கிட்ட நிலையில் சடலமாக கிடந்ததாகவும் வனத்துறையினர் தெரிவித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் மற்றும் கோட்டாட்சியர் உடுமலை வனத்துறை அலுவலகத்தில் விசாரணை மேற்கொண்டனர். மாரிமுத்துவின் இறப்பில் மர்மம் இருப்பதாக கூறி உறவினர்கள் அதிகாரிகளிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
பார்க்கலாம், அது என்ன பலன்னு பார்க்கலாம்.
கூட்டிட்டு வந்தாருங்க? என்ன சட்டத்தின் அடிப்படையில் இவர் கூட்டிட்டு வந்தாருங்க? இவர்கிட்ட வாரண்ட் இருக்கா?
எந்த சிறுத்தை பல்ல சார் கோர்ட்ல இருந்து இல்ல கோர்ட்ல இருந்து கொடுத்து விட்டாங்களா சார், இல்ல வக்கீல் கொடுத்து விட்டாங்களா சார்?
எதுக்கு
இவர் வந்துட்டு போனது கோர்ட்டுக்கு வக்கீல் கையெழுத்து போட வந்திருக்காருங்க சார்.
புலிகள் தினம் கொண்டாடுற அன்னைக்கு இந்த திட்டம் போடுறாங்க இவங்க.
இவரு கையெழுத்து போட இருக்காரு.
இங்க என்ன பண்றதுன்னு சொல்லி
வேணும்னே திட்டமிட்டு ஒரு பொய்யான பதிவு பண்றாங்க இவங்க.
ம் எல்லாம் இருக்கு சார்.
அந்த சார் இது வரைக்கும் இவங்க ஏகப்பட்ட பொய் வழக்கு போட்டுக்கிறாங்க சார் மலைவாழ் மக்கள் மேல.
நீங்க பாருங்க, இல்லைன்னு நீங்க சொல்லக்கூடாது. விசாரணை வேணும்னு சொன்னா பரவாயில்ல. நீங்க இல்லைன்னு சொன்னீங்கன்னா என்ன உறுதி பண்ணிட்டீங்களா?
ஒரு வழக்கு ரெண்டு வழக்கு கிடையாது சார், கிட்டத்தட்ட ஐநூறு வழக்குகளுக்கு மேல பொய் வழக்கு போட்டிருக்கிறாங்க அவங்க வனத்துறை அதிகாரிகள்.
இப்போ வேண்டாம், நீங்க நாங்க பாடி வாங்கல. என்ன நீங்க இல்லைன்னு சொல்றீங்க? விசாரிக்கணும்னு சொன்னா கூட பரவாயில்ல, இல்லைன்னு சொல்றீங்க நீங்க.
ஒரு கட்டத்தில் வனத்துறை அலுவலகத்தில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். இதனால் உடலை பிரேத பரிசோதனைக்கு கொண்டு செல்வது சிக்கலானது.
எஃப்ஐஆர் போட்டுட்டோம் சார். சார் சார் எஃப்ஐஆர் போட்டுக்கலாம் சார்.
காலை நான்கு மணிக்கு தூக்கிட்டு இறந்த நிலையில் மதியம் ஒரு மணியாகியும் அந்த அறை திறக்கப்படவில்லை. சடலத்தையும் கீழே இறக்கவில்லை. மாரிமுத்துவின் மனைவி உடுமலை வன அலுவலகத்திற்கு வந்த பின்னரே அந்த அறையை திறந்து அவரது உடலை மீட்டனர். நீண்ட நேர வாக்குவாதத்திற்கு பின்பு மாரிமுத்துவின் உடலை மீட்டு திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு போலீசார் கொண்டு செல்ல ஆம்புலன்ஸில் ஏற்றினர். அப்போது சிலர் கொலை வழக்கு பதிவு செய்ய வலியுறுத்தி ஆம்புலன்ஸை மறித்து போராட்டம் செய்தனர்.
முடியாது சார்.
எஸ்சி எஸ்டி ஆக்ட் போடுங்க சார்.
இல்லைங்க சார், நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க, கண்டிப்பா லீகலா என்ன நடவடிக்கை எடுப்போம், நூறு சதவீதம் நடவடிக்கை நடவடிக்கை எடுப்போம்.
இல்ல இல்ல, நீங்க எஃப்ஐஆர்ல போடுங்க, நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, போடுங்க பார்க்கலாம். நீங்க இல்லைன்னு சொல்றவங்க எப்படி நாளைக்கு விசாரிப்பீங்க? நீங்க நியாயமான அதிகாரியை இருக்கிறக்கே வழி இல்லை. இல்லைன்னு சொல்லும் போது என்ன சார் நியாயம்?
புகார் கொடுக்க வேண்டியது உங்களோட வேலை. கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கு செய்ய வேண்டியது எங்களோட கடமை. ரெண்டே விஷயம் தான்,
போடுறோம். அது ஒரு விஷயம் இல்லைங்க, அதுல நோ ப்ராப்ளம்.
ரெண்டே விஷயம். அது மட்டும், அதுக்கு நீங்க ஒத்துழைச்சாதான் நம்ம வேலை செய்ய முடியும்.
சார் அதெல்லாம் கரெக்டுங்க. இப்போ டிஎஸ்பி சார் என்ன சொல்றாருன்னா அது மாதிரி ஒரு சம்பவம் நடக்கலைன்னு.
சரி, வரட்டும்,
அந்த மாதிரி
பயன்படுத்தக்கூடாது.
ஒரு நிமிஷம்.
எங்களுக்கு வந்து என்னன்னா அவர் அடித்து கொல்லப்பட்டார், வனத்துறையால் அடித்து கொல்லப்பட்டாருன்னு எங்களுக்கு சந்தேகம்ங்க. சார் பேசுமா என்ன சொல்றாருன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னாரு.
ஏங்க நூறு சதவீதம் இருங்க.
நாங்க அதை ஏத்துக்க மாட்டோம்.
நான் என்ன சொல்றேன்னா.
அவர்களை சமாதானம் செய்து மாரிமுத்துவின் உடலை திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தனது அப்பா மாரிமுத்துவின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாகவும் தெளிவாக விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மாரிமுத்துவின் மகள் சிந்து கோரிக்கை விடுத்தார்.
நேற்று நான் காலைல வீட்டுக்கு போயிட்டேன்னு நான் அப்படியே நினைச்சிருந்தேன். அதனால காலைல கூட எங்கள் அப்பா கிட்ட போன் போடல. நேற்று பசியெல்லாம் ஏறிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் நம்ம என்னமோ அதுமா வீட்டில் போய் பார்க்காம இருக்கிறேன்னு நினச்சி போன் கூட போடாமல் இருந்தேன்.
வந்துட்டாரு, ஒரு அஞ்சு நிமிஷம் செல்வம் வந்துட்டாருன்னா நீங்க செல்வத்தோட போய் பார்த்துக்கணும்.
இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விரிவான விசாரணையை முன்னெடுத்திருக்கிறார்கள். முதற்கட்ட விசாரணையில் மாரிமுத்துவின் உடலில் எந்தவித காயங்களும் இல்லை என்றும் அவர் அணிந்திருந்த லுங்கியில் தூக்கிட்ட நிலையில் சடலமாக தொங்கியதால் அது குறித்து விசாரித்து வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். பாலிமர் செய்திகளுக்காக உடுமலை செய்தியாளர் தினேஷ்குமார்.